மாபெரும் தியாகி இமானுவேல் சேகரனுக்கு மரியாதை செலுத்திவிட்டு பிறகு பெருந்தலைவர் முத்துராமலிங்க தேவருக்கு மரியாதை செலுத்தி அவர்களே, தென்காசி மாவட்ட இளைஞரணி இணை செயலாளர் பாலமுருகன் அவர்களே, நகர ஒன்றிய பேரூர் கழக கிளைக்கழக நிர்வாகிகளே, என்னுடன் வந்திருக்கக்கூடிய மாநில துணை பொதுச் செயலாளர், மாநில துணைத் தலைவர், பொருளாளர், பொதுச் செயலாளர், நாமக்கல் மாவட்ட செயலாளர், விருதுநகர் மாவட்ட செயலாளர்,
தம்பி கொஞ்சம் முன்னாடி எனக்கு விட்றீங்களா? எடுக்கிறப்ப சொல்லுங்க.
இந்த கூட்டத்தினை மிக சிறப்பாக வழிநடத்தி வந்திருக்கக்கூடிய காவல்துறை நண்பர்கள், இந்த விழாவினை விளம்பரமாகவும் செய்தியாக கொண்டு சேர்க்கக்கூடிய பத்திரிகை நண்பர்கள்,
அவருக்கு ஃப்ரேம் செட் பண்ணி விடுங்க. அவருக்கு பக்கத்தில் இருக்கார்ல, அவருக்கு ஃப்ரேம் செட் பண்ணி விடுங்க.
அது மட்டும் இல்லாமல் இந்த பொதுக்கூட்டத்தை சிறப்பாக நடத்த வேண்டும், அந்த கூட்டம் தென்காசி மாவட்டத்தில் இதுவரை நடந்திருக்காத கூட்டமாக நடத்த வேண்டும் என்ற கடின உழைப்போடு ஒவ்வொருவராக ஒவ்வொரு வீடு வீடாக சென்று அழைப்புதலை கொடுத்து இந்த கூட்டத்தை சிறப்பாக நடத்த வேண்டும் என்று போராடி சிறப்பாக பணியாற்றிய அனைவருக்கும் நேர்ந்த நன்றியை தெரிவித்து, மண்டியிடாத மானமும் கொள்கை மாறாத எண்ணமும் கொண்ட வீரபத்திர rajakulathor பேரவையினுடைய உறவுகளே, வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய இயக்கம் ஒரு சமுதாய இயக்கமாக தொடங்கி இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு இணையாக ஒரு மாபெரும் இயக்கத்தை இன்னைக்கு வழிநடத்தக்கூடிய தேசிய சமூக நீதி கட்சி இந்த சமுதாயம் மட்டுமல்ல பல சமுதாயத்தையும் முன்னிணைத்து அவருடைய நலனை பேணவும் அவர்களுக்கான உதவிகளை செய்யவும் உறுதுணையாக இருக்கக்கூடிய நம்முடைய rajakulathor சமுதாயம் எடுத்துக்காட்டாக சுயசாதி பற்று பிறசாதி நட்பு என்ற அடிப்படையில மாபெரும் தியாகி இமானுவேல் சேகரனுக்கு மரியாதை செலுத்திவிட்டு பிறகு பெருந்தலைவர் முத்துராமலிங்க தேவருக்கு மரியாதை செலுத்தி முறைப்படி ஒரு விழாவை இப்படிதான் நடத்த வேண்டும் என்று பல கட்சிகளுக்கு இணையாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அத்தனை நிர்வாகிகளுக்கு எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். கிட்டத்தட்ட 79 ஆண்டுகளுக்கு பிறகு பல்வேறு சங்கங்கள் வழிநடத்தி இந்த சமுதாயத்தை இயக்கி வந்திருந்தாலும் கூட தொழில் சார்ந்திருக்கக்கூடிய நம்முடைய சமுதாய மக்களுடைய பாதுகாப்புக்காக கிட்டத்தட்ட 50 ஆண்டு காலம் போராடிய சமுதாயங்கள் பல்வேறு சமுதாயங்கள் இருந்திருக்கிறது.
அது தொடர்ந்து இந்த சமுதாயத்திற்காக பல்வேறு கோரிக்கைகளை எடுத்துக்கொண்டு அரசாங்கத்தை கொண்டு சேர்க்கும் போது அந்த அரசாங்கம் நம்முடைய சங்க தலைவரிடம் பெரும் மனுவாக பெற்றுக்கொண்டு இதுவரை எந்த ஒரு காரியத்தை நிறைவேற்றாக இருக்கக்கூடிய புறந்தள்ளப்படக்கூடிய சமுதாயமாக இந்த சமுதாயம் தொடர்ந்து இருந்து வந்தது. இந்த சமுதாயத்துடைய அடிப்படை, இந்த சமுதாய மக்களுடைய வாழ்வியல், அவருடைய பொருளாதாரம், கல்வி, வேலைவாய்ப்பு முன்னேற வேண்டும். அதுக்கு தடையாக இருப்பது என்ன? அந்த தடையை நீக்கினால் இந்த சமுதாயத்துக்கான ஒரு வழிகாட்டுதல், இந்த சமுதாயத்துடைய வளர்ச்சி இருக்கும் என்ற அடிப்படையில தான் நம்ம rajakulathor பேரவை என்ற ஒரு அமைப்பு உருவானது. ஏன் ஜாதி பெயரை மாற்ற வேண்டும் இப்ப கேட்டாங்க. ஜாதி பெயரை சொல்றதுல எந்த ஒரு தயக்கமும் இல்லை, அது எல்லாருமே கிளியரா இருக்கும். ஆனா பள்ளியில சேர்க்கக்கூடிய குழந்தைகள், அந்த குழந்தைகள் படிப்புக்காக பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது நல்ல அறிவாளி குழந்தைகளா இருந்தாலும் கூட அந்த வாத்தியார் மத்தியில அவங்க கேட்கக்கூடிய அந்த சாதி பெயர் என்ன, அந்த குழந்தைகளுடைய மனநிலை அந்த இடத்துல மாற்றப்படும். ஏன் அப்படின்னு சொன்னா, ஒரு குறிப்பிட்டு குடிதொழில் செய்யக்கூடிய சமுதாயமாக பல்வேறு தொழில் செய்யக்கூடிய சமுதாயம் இருந்தாலும் கூட நம்மளே போன்றிருக்கக்கூடிய சமுதாயத்தை குடியூழியர் செய்யக்கூடிய சமுதாயமாக கருதப்பட்டு பள்ளியிலிருந்தே இந்த சமுதாயத்தினர் இந்த தொழில் செய்வார்கள் என்ற கருத்தியலை மக்கள் மத்தியில உளவியல் ரீதியாக பாதிக்கப்பட்டதுனாலதான் இந்த ஜாதி பெயரை மாற்ற வேண்டும்.
இல்லை இல்லை, அது பாட்டில் இருக்கட்டும். நீ அப்படியே பிடிச்சிக்கப்பா. ஸ்க்ரீன் ஆஃப் ஆகிடும், வேற ஒன்றும் இல்லை. ஆ, அப்படியே பிடிச்சிக்க நீ ஆஃப் பண்ண அப்புறம்.
நீங்க சொன்னாங்க, சாணார சொன்னா தீட்டுன்னு. அந்த சமுதாயம் நாடாரா மாறுறாங்க. இன்னைக்கு தேவேந்திர குலம் மாறி இருக்காங்க. இன்னைக்கு பல்வேறு சமுதாயங்கள் ஜாதி பெயரை மாற்றுவதற்கு காரணம் இந்த அடிமை நிலையிலிருந்து மாற வேண்டும். அடிமை பட்டிருக்கக்கூடிய எண்ணங்களுடைய இருக்கக்கூடிய மக்களிடத்திலே ஆதிக்க வர்க்கம் என்ற சொல்லக்கூடிய மக்களிடத்திலே அதை மாற்ற வேண்டும் என்ற அடிப்படை நோக்கத்தை தவிர ஜாதிய ரீதியா ஆணவத்துல ஆளுவதற்காக இந்த இயக்கத்தை உருவாக்கவில்லை. இந்த மக்கள் அப்படிப்பட்ட மக்கள் இல்லை. அதனாலதான் ஜாதி பெயரை மாற்ற வேண்டும். ஒரு பள்ளிக்கூடத்திலிருந்து அடுத்த கல்லூரிக்கு போகும்போதும் சரி, கல்லூரியிலிருந்து வேலைவாய்ப்பு போகும்போதும் சரி, தொடர்ந்து ஜாதிய ரீதியான அவமானங்களை அந்த இடத்துல உருவாகிறதுனாலதான் அந்த இடத்துல ஜாதி பேரை மாற்றி சொல்லக்கூடிய சூழல் உருவாகுது மட்டும் இல்ல, அப்படிப்பட்டு உயர்ந்து இருக்கக்கூடிய தொழில் செய்வர்களாக இருந்தாலும் சரி, இல்ல அரசியல்ல மிகப்பெரிய ஆளுமை மிக்கவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு அரசாங்க ஊழியராக இருந்தாலும் சரி, அந்த இடத்துல தன்னுடைய ஜாதி பெயரை மறைக்க வேண்டிய சூழல் உருவாயிருக்கு. ஆக நம்மளுடைய வரலாறை இதுவரை நம்ம தெரிந்து கொள்ளவில்லை. இன்னைக்கு அண்ணா சொன்னது போல பல்வேறு ஆன்மீக வரலாறு சமுதாயத்துக்கு உண்டு. அதே போல இந்த சமுதாயத்துடைய மக்கள் சுதந்திரத்துக்காக போராடிய தியாகிகள் ஒரு 7 பேர் இந்த சமுதாயத்தில் இருக்கான் தமிழ்நாட்டில். அது மட்டும் கிடையாது, இந்த மண்ணுக்குனே ஒரு மிகப்பெரிய மகிமை சடைவர்ண பாண்டியன். சடைவர்ண பாண்டிய ஆட்சி செய்த பூமி எங்க இப்பேற்பட்ட வரலாறு நம்ம பிள்ளைகளை சொல்லிக் கொடுக்காம ஒரு குறிப்பிட்ட ஒரு 75 ஆண்டு கால வெள்ளக்காரம் போனதுக்கு அப்புறம் கண்டுபிடிச்ச தொழிலை வச்சுக்கிட்டு நம்மளுடைய மனநிலையை மாற்றி உளவியல் ரீதியா பாதிக்கப்பட்டு வந்தனாலதான் இந்த சமுதாயம் முன்னேற முடியல. அப்போ மன ரீதியா பாதிக்கப்பட்டக்கூடிய இந்த சமுதாயத்தை மாற்ற வேண்டும், சமுதாய மக்களுடைய குறுகிய எண்ணத்தை மாற்ற வேண்டும். அதற்காக தான் ஜாதி பெயர் மாற்றணும் தரோடைய ஜாதி பெயரை மாற்றுவதற்காக நம்ம படிச்சிட முடியாது, வேலை வாய்ப்பு போயிட முடியாது, வேற எந்த ஒரு உயரிய இடத்தை அடைய முடியாது. போராட்டங்களும் நமக்கு ஒன்று வேணும். அப்ப அடிப்படையா இருக்கக்கூடிய அந்த குடி ஊழியத்திலேயே அந்த மக்களை பாதிக்கப்பட்டு வர்றதுனால அந்த அடிப்படை விஷயத்தை மாற்ற வேண்டும், ஜாதி பெயரை மாற்ற வேண்டும். இதுதான் கோரிக்கை. அடுத்தது, இந்த சமுதாயம் எம்பிசி பட்டியல் இருக்கு. செங்கோட்டை தாலுகா, கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் தவிர பாக்கி அனைத்து பகுதிகளிலேயும் எம்பிசி பட்டியல் இருக்கு. நம்ம சமுதாய மக்கள், நம்மளுடைய முன்னோர்கள் இல்ல பல்வேறு சங்கங்கள் என்ன முன்னெடுக்கிறாங்கன்னா, இந்த சமுதாயத்தை எஸ்சி பட்டியல மாத்திட்டா நமக்கான ஒரு பாதுகாப்பு கிடைச்சிரும், ஒரு கல்வி வேலை வாய்ப்பு முன்னேறலாங்கிற ஒரு முயற்சி எடுக்கிறாங்க. ஆனா இன்றைய காலத்துல அது நடைமுறைக்கு சட்டமாகுமானா ஆகாது. அப்ப அடுத்த கட்ட நடவடிக்கை நம்ம என்ன செய்யணும்? எம்பிசி பட்டியல் இருக்கக்கூடிய சமுதாயத்துக்கு என்ன இடஒதுக்கீடோ, என்ன வேலை வாய்ப்போ, என்ன கல்வியோ உயர்வோ அதை அத்தனையும் பெற வேண்டுமானால் நம்ம இது போன்ற வெளி உலகத்துக்கு வர வேண்டும். அப்ப இந்த வெளி உலகத்துக்கு வரும்போதுதான் நம்மளுடைய கோரிக்கையை அரசு கேட்க வைக்க முடியும், அரசு மூலமாக கிடைக்கக்கூடிய அத்தனை உதவிகள் பெற முடியும் சொல்றதுக்காக அடிப்படை காரணத்துக்கு தான் இந்த பேரவை உருவாக்கப்பட்டுச்சு. இந்த கட்சி. அப்ப அடிப்படை உருவாக்குவதற்கு சங்கம் மட்டுமே பத்தாது. சங்கத்துடைய செயல்பாடு ஒரு எல்லைக்கு உட்பட்டு தான் இருக்கக்கூடிய, எல்லைக்கு மீறி போக முடியாது. அப்ப சங்கங்களுடைய செயல்பாடு பல்வேறு சங்கங்கள் பல்வேறு மாவட்டத்தில் இயங்கி வந்துட்டு இருக்கு. அந்த மாவட்டத்துடைய சங்கங்கள் அந்த மாவட்டத்துடைய மக்களுடைய அன்றாட தேவைகள் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய சங்கமாக இருக்குது. ஆனா நம்ம கேட்பது என்னன்னா, அந்த சங்கங்கள்லாம் ஒருங்கிணைச்சு நமக்கான ஒரு கட்சி, நமக்கான போராட்டம், நமக்கான முன்னெடுப்புக்கு ஒரு கொடையின் கீழ் நம்ம சேர்ந்தோம் சொன்னா நம்மளுடைய ஒருமித்த தேவைகளை கோரிக்கையை அரசுக்கு செலுத்த வேண்டியது, கேட்க வேண்டியது அத்தனையும் அந்த கட்சியின் மூலமா பெற வேண்டும். அதற்கு தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி நமக்கு தேவை. அதுக்குதான் இந்த தேசிய சமூக நீதி கட்சி உருவாக்கிறது. இப்போ இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல இந்த சமுதாயத்துடைய நிலைமை என்ன இருக்குது? ஒரு இடங்கள் தாழ்வாக இருந்தாலும் பல்வேறு இடங்கள் முன்னேற முடியாம உயர முடியாம தொடர்ந்து வஞ்சிக்கப்படக்கூடிய சமுதாயமாக இந்த சமுதாயம் இருக்கு.
அது வரல இருக்கட்டும், தேவையில்லைப்பா, அப்படியே இருக்கட்டும்ப்பா.
அப்ப இந்த சமுதாயத்தினுடைய அடிப்படை தேவைகள், அடிப்படை விஷயங்களை பெற வேண்டுமானால் நமக்கான போராட்ட களம் உருவாக வேண்டும்.
அப்படியே இருக்கலாம், ஒன்றும் இல்லை. அதனால ஒன்றும் இல்லை, அப்படியே அப்படி
இன்னைக்கு பல்வேறு மாவட்டங்கள்ல இந்த சமுதாயத்துடைய மக்களுக்கு சரியான சட்ட பாதுகாப்பு கிடையாது.
ஸ்க்ரீன் மட்டும்தான் ஆஃப் ஆகும்.
இந்த மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும், அவருடைய அடிப்படை விஷயங்களை உருவாக்க வேண்டும் என்று சொன்னா அந்த அடிப்படையான பொருளாதார கட்டமைப்பு கிடையாது.
அப்படியா?
அப்ப அந்த அடிப்படை விஷயங்கள் சரி பண்ணணும்னு சொன்னா அரசு 79 ஆண்டு கால ஏமாற்றியது போதும், இனி வரும் காலங்கள் நம்ம ஏமாற மாட்டோங்கிற ஒற்றை குரல் கொடுத்ததுதான் இந்த கூட்டங்கள் உருவாக்கப்பட்டது. அப்ப நம்மளுடைய கோரிக்கையை அரசுக்கு தெளிவா வைக்கணும்னு சொன்னா இந்த சமுதாயத்துக்கென ஏற்கனவே உருவாக்கப்பட்ட வாரியத்தை முடக்கப்பட்டிருக்கு, அந்த வாரியத்தை திரும்ப இயக்க வேண்டும் என்றது நம்ம அடிப்படை கோரிக்கையாக உருவாக வேண்டும். அந்த வாரியத்தின் மூலமாக நம்முடைய மக்களுக்கான அடிப்படை தேவை, பொருளாதாரம், செலவினங்கள், தொழில் வைப்பதற்கு, கல்வி, வேலை வாய்ப்புக்கு, மருத்துவத்திற்கு அத்தனையுமே அந்த வாரியத்தின் மூலமாக பெற முடியும். இன்னைக்கு தொழிலாளர்கள் ஆணையம் ஒன்று இருக்குது. தொழில் செய்வதற்கான ஆணையம் மட்டுமே செயல்பட்டு இருக்கு. அப்ப தொழில் செய்வர்கள் தவிர தொழில் சார்ந்த சமுதாயம் என்ற இதே முறையில பல்வேறு சமுதாயத்துடைய உறவுகள் செஞ்சுட்டு இருக்காங்க, மற்ற சமுதாயம் செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா அரசு கிட்ட தேவையான கோரிக்கைகளை அந்த சமுதாய மக்கள் பெற்றுக் கொண்டிருக்காங்க. ஆனா நம்மளுடைய தேவைகளை பெற முடியலன்னு சொன்னா நமக்கான உயரிய பதவிகளுக்கான அதிகாரிகள் யாருமே உட்கார்றது இல்லை. அப்ப அந்த அடிப்படை தேவைன்னு சொல்றதுக்கு நம்மளுக்கான தேவைக்கு பூர்த்தி செய்வதற்கு நமக்கான வாரியத்தை திரும்ப தர வேண்டும். அடுத்தது, ஒவ்வொரு ஊர்களையும் நம்மளுடைய சமுதாய மக்களை கிராமங்கள்ல ஊடுருவி உள்ளார போய் பார்த்தோம்னு சொன்னா அந்த குடிகுடியை செய்ய சொல்லி கட்டாயப்படுத்துறது, செய்யலைன்னு சொன்னா அடிமைத்தனத்தை நடத்துவது. அதுக்கு நம்ம அரசுக்கு எங்களுக்கான சட்ட பாதுகாப்பு வேணும், தனி ஆணையம் வேணும். அந்த ஆணையத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய தீர்வுகள் அரசு தரணும்னு கேட்டிருக்கோம். ஆனா இப்ப சமீப காலத்துல தொடர்ந்து தென் மாவட்டங்கள்ல தான் இந்த சமுதாயத்துக்கு பாதிப்பை உண்டு பண்ணக்கூடிய அளவுக்கு தொடர்ந்து வஞ்சிக்கப்படக்கூடிய நிகழ்ச்சி தென் மாவட்டத்தில் நடந்துட்டு. ஒரு 4 நாளைக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்துல ஒரு கோயில் தெருக்குள்ள நம்ம சமுதாய பையன் போகக்கூடாது. அந்த போனவன் தெரியாதனமா அந்த குளத்துல உட்காந்துட்டான். நீ யாரும் அந்த பையனை அந்த குளத்துல உட்கார்றதுக்குன்னு இன்னொரு சமுதாயம் கூப்பிட்டு கேட்கறான். கேட்கும் போது அவனுக்கு நான் யதார்த்தமா வந்து உட்கார்ந்துருக்கேன், தெரியாம நான் வந்து உட்கார்ந்துருக்கேன்னு சொன்ன ஒரு வார்த்தைக்காக அவனை அடிச்சு ஜாதியை சொல்லி திட்டி இந்த குளத்துக்கு கிட்ட வரக்கூடாதுன்னு சொல்லும் போது அந்த பையன் வந்து 11வது படிக்கிறான். நேரா போய் அவன் தந்தைகிட்ட சொல்றான், இந்த மாதிரி என்ன பேசிட்டான், இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்து போச்சு, எனக்கு நமக்கு பாதுகாப்பே கிடையாதா, அப்ப இந்த தொழில் நீ செய்யாத. 11வது ஒரு பையன் அவங்க அப்பா போய் சொல்றான். அப்ப அவங்க அப்பா என்ன பண்றாரு, ஊர் நாட்டாமையை கூப்பிட்டு உட்கார வச்சு கேட்கிறாரு, நியாயம் கேட்கிறாரு. அப்ப திரும்ப என்ன சொல்றாங்கன்னா, இந்த இதை செஞ்சு செய்யக்கூடாது, உன் பையன் ஏன் செஞ்சான்?
அப்ப அந்த பையன் சொல்றான், எங்க அப்பா நம்ம இந்த ஊர் வேலை செய்ய மாட்டாரு, ஊர் வேலை செய்யக்கூடாது, செய்ய மாட்டான்னு சொன்னா அந்த ஊர்லயே நீ இருக்கக்கூடாது, கட்டாயமா நீ தொழிலா செய்யணும் அப்படின்னு அவங்க அப்பாவையும் அந்த பையனையும் அடிச்சு துன்புறுத்தி இப்ப வீட்டை கொளுத்திடுவேன்னு மிரட்டுறாங்க. போன முறை நான் வாசுதேவ நல்லூர் வந்தேன், உங்களை எல்லாம் பார்த்தேன், அந்த நிகழ்ச்சியில பேசிட்டு போனேன். இந்த முறை இப்ப தூத்துக்குடியில சம்பவம் நடந்திருக்கு. இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? நாளை காலைல 10 மணிக்கு அறிவிப்பு கொடுத்துருக்கோம். அந்த ஒரு குடும்பமாக இருந்தாலும் தேசிய சமூக நீதி கட்சி கண்டிப்பாக வரும், அந்த ஆர்ப்பாட்டத்தை கலந்துக்கும். இனிமேல் உங்களுடைய வாழை ஒட்டை நறுக்குவதே எங்களுடைய வேலை என்பதற்காக மட்டும்தான் இந்த கட்சி செயல்பட்டு இருக்கு. இனிமேல் சமுதாயத்தினுடைய மக்களை யாராவது கைவர்கணும்னு நினைச்சா தேவையில்லாம அவருடைய வார்த்தைகளையும் அவருடைய ஆதிக்கத்தையும் செலுத்தணும்னு நினைச்சா திரும்ப பதிலடி கொடுக்கப்படுகிறதை இந்த கூட்டத்தின் வாயிலாக அரசுக்கும் மக்களுக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா பொறுத்தது போறோம், பொறுத்தது போறோம். இதுக்கான காலங்கள் இனிமேல் கிடையாது. இனிமேல் எங்களுடைய காலம் என்பதை தெளிவாக தெளிவாக சொல்லிக்கொண்டு rajakulathor என்ற நெஞ்சை நிமிர்த்தி உங்களுடைய கல்வி வேலைவாய்ப்பு உயர்வதற்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ அத்தனை உதவிகளையும் செய்து தருவதற்கு rajakulathor பேரவையும் தேசிய சமூக நீதி கட்சியும் தயாராக இருக்கிறது. அதை சரியான முறையில் பயன்படுத்தி உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு உடனடியாக எந்த வேலைகளை செய்து கொடுப்பதற்காக இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, நம்முடைய மாவட்ட செயலரை சந்தித்து உங்களுடைய குறைகளை சொல்வதன் மூலமாக உடனடியாக அன்னன்னைக்கு அந்த பிரச்சனை தீர்க்கப்படும். பெண்களுக்கான உரிய பாதுகாப்பு தரணும்னு அரசுகிட்ட வலியுறுத்திட்டு வரோம். பெண்களுக்கான வேலை வாய்ப்பு கொடுக்கணும்னு சொல்லி அரசுகிட்ட வலியுறுத்திட்டு வரோம். இதுமேல் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அரசு இந்த சமுதாயத்தை நாடியே ஆக வேண்டும் என்ற கோரிக்கையோடு தான் அரசை வலியுறுத்தி வரோம். நம்ம இருக்கக்கூடிய இந்த 4-5 மாசத்துக்குள்ள அரசுகிட்ட பலவேறு கோரிக்கைகளை வச்சாலும் அரசு புறந்தள்ளுவதற்கான விஷயங்கள் செய்து கொண்டிருக்கிறது. நாளைக்கு நடக்க போற ஆர்ப்பாட்டம் தான் அரசுக்கு சௌகரியம் என்பதை தெரிவித்து இங்க இருக்கக்கூடிய நம்ம சமுதாய மக்களுக்கு நல்ல ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய கூட்டமாக சிறப்பான ஒரு மாநாடை போல நடத்தி விட்டு இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர், அவர் சார்ந்திருக்கக்கூடிய பொறுப்பாளர், இங்க வந்திருக்கக்கூடிய உறவுகள் அத்தனை பேருக்கும் மீண்டும் நன்றியை சொல்லி, அடுத்த முறை இதோட சிறப்பான ஒரு மாநாடை இதே தென்காசி மாவட்டம் நடத்தி காமிச்சு இங்க தென்காசி மாவட்டம் வந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினரை தேர்ந்தெடுத்து சட்டசபைக்கு அனுப்புவதற்கான முயற்சியை செய்வோம் கேட்டுக்கொண்டு, நாளைக்கு நடத்தப்படக்கூடிய ஆர்ப்பாட்டத்துல ஒருத்தர் கூட எனக்கு வேலை இருக்குன்னு சொல்லிடாம நாளைக்கு ஒரு நாள் மட்டும் அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு அரசுக்கு தெரியப்படுத்துற கோரிக்கையை தெரியப்படுத்த கேட்டுக்கொண்டு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.